அஹ், தகவல் தொழில்நுட்பத் துறையில வந்து ஆந்திராவை சேர்ந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட முதல் இடத்துல வகிக்கிறாங்க. ஏறக்குறைய அஹ், அங்குள்ள ஊழியர்கள் இன்று பல வெளிநாடுகளில் தங்கள் திறமைகளை காட்டி வருகிறார்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தகவல் தொழில்நுட்பத்துறையில் அஹ், அறிவியல் தொழில்நுட்பம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம், கணிதம் இவை சார்ந்த துறைகள்ல வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டில் இருந்தபடியே வேலை செய்யும் ஒரு புதிய ஒரு நெகிழ்ச்சியான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்துள்ளார். இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க திட்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னாக்க அஹ், வீட்டிலிருந்து வேலை செய்வது என்பது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இது சாத்தியமானது தான். உதாரணமா இது கொரோனா பீரியட்லயே, கொரோனா தொற்று காலத்திலேயே ப- எல்லாம் பெரும்பாலான நிறுவனங்கள்ல வீட்டில் இருந்தபடியே வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கொரோனா முடிந்த பிறகும் சில நிறுவனங்கள் தொடர்ந்து ஊழியர்களை வந்து வீட்டில இருந்தே வேலை செய்யணும்னு சொல்லி ஆஹ், அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இ- இனி வரும் நாட்களில் ஆஹ், வீட்டில் இருந்தபடி வேலை என்பதுதான் ஆஹ், முன்னிலையில் இருக்கிறது. ஆனால் அது அலுவலகத்துக்கு போய் வேலை செய்யுங்கிறது வந்து அநேகமா அநேகமாக முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லலாம். இதுக்கு மெ- முக்கியமான காரணம் ஒர்க் ஸ்பேஸ். இப்ப பொதுவா நகரங்கள்ல வந்து தொழில்கள், வர்த்தக நிறுவனங்கள் போன்றவற்றுக்காக தான் இப்ப இடங்கள் தேவைப்படுது. இப்போ அதனால வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொன்னாக்க அதுல வந்து வீட்டில் இருந்தபடி நீங்கள் வேலை செய்தால் அது வந்து எம்ப்ளாயருக்கும் சௌரியமா இருக்கும், எம்ப்ளாயிக்கும் சௌரியமா இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றது தான் விரும்புறாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் போய் வேலை பார்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா இப்படி ச- பெண்களுக்கு இப்படி கொடுக்கறதுனால என்ன ஒரு இதுன்னா அவங்க வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஆகும். அதாவது வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்து ஒரு சமநிலையை அவர்கள் உருவாக்க முடியும். அதே நேரத்துல அவங்களுக்கு பல சேலஞ்சஸும் இருக்கு. என்னன்னா இப்ப வீட்டு வேலைன்னா குழந்தைகளை கவனிக்கிறது, சமையல் பண்றது, கடைக்கு போறது, இப்படி பல வேலைகளை இவங்களை செ- செய்ய வேண்டியிருக்கு. இதை முடித்து விட்டு அலுவலகம் சென்று வேலை செய்துவிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தா வீட்டை சரியா கவனிக்க முடியல, குழந்தைங்களை கவனிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த திட்டம் தான் ஆகும். அதே மாதிரி முதலமைச்சர் அஹ், சந்திரபாபு நாயுடு அவருடைய அஹ், தொலைநோக்கு பார்வையில் எப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி மாவட்டம், பஞ்சாயத்து, இந்த மாதிரி ரூரல், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு இடம் கிடைத்தால் அங்க இருக்க அங்க வந்து பெண்கள் அதிக அளவில் வந்து தங்கள் திறனை வளர்த்து கொண்டு திறன் வள பயிற்சி மூலம் அவர்களுக்கு வந்து வேலை நுணுக்கங்கள் கற்றுத்தரப்படும். அதே நேரத்தில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் பெருக்கப்படும். ஏன் வந்து பெருக்கப்படும்னா, பெண்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னா உடனே பிடித்து கொள்ளக்கூடியவர்கள். அதனால அவங்களுக்கு வேலையை கற்றுக் கொடுத்து அவங்கள வந்து ஒரு வீட்டில இருந்தே வேலை செய்யும்படி செய்தால் அதனால் உற்பத்தி திறன் பெருகும் என்பதுதான் உண்மை. ஆண்களை விட, அதாவது ஆண்களுக்கு எந்த வகையிலும் குறைந்தவர்கள் அல்ல பெண்கள். அவ அதனால தான் அவங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து வேலை செய்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ அலுவலகம் செல்லும் ஆண்கள் வந்து காலையில் இப்போ லெவன் டு செவன் அப்படின்னா ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு திரும்பிடுவாங்க. உடனே லேப்டாப்பை ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் அப்போ இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற பெண்களுக்கு ஒரு சில மணி நேரங்கள் கூடவா இருந்தால் கூட அதை இருந்து பொறுப்புடன் கவனிப்பார்கள் என்பது இதோட ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது, போக்குவரத்து செலவு இந்த பிரச்சனை. அதாவது இப்போ ஆஃபீஸ் போகணுன்னா டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி போ பஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு வெஹிக்கிள்லையோ போகிறோம்னா அதுக்கு பெட்ரோல் செலவாகுது, அதெல்லாம் தவிர்க்கப்படும், அந்த செலவு மிச்சமாகும். அதே மாதிரி அலுவலகத்துக்கும் வந்து உங்களுக்கு வந்து கேன்டீன் வசதி, உங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்து மேஜை நாற்காலி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அந்த ஒரு வசதியெல்லாம் அவங்களுக்கு அந்த செலவும் குறையும் ஒரு விதத்தில். அதே மாதிரி வீட்டிலிருந்து பெரிய வேலை செய்யும் போது உற்பத்தி அதிகரிக்கிறது. ஒரே ஒரு சேலஞ்ச் என்னன்னு கேட்டாக்க, அந்த பெண்கள் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் உள்ளவர்களாகவும் ஒர்க் ஸ்பேஸ் இருப்பவர்களாகவும் தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டால் அது தேர்க்கும் தீர்க்கும் அளவுக்கு திறன் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு சவால். அது வந்து போக போக அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா எதையும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கற்றுக் கொடுத்தால் அதில் எளிதில் பிடித்துக் கொள்பவர்கள் பெண்கள்.
சரி.